ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி சஷ்டி விரதத்தோட ஐந்தாவது நாள். எப்பவும் போல் அப்பாவுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணி படைச்சாச்சு. இன்றைக்கி ஐந்தாவது நாள் அப்படின்றதுனால நான் ஐந்து விளக்கு வச்சு ஏற்றிருக்கேன். இன்றைக்கி யாரெல்லாம் நல்லபடியாக பூஜை பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த வீடியோவில் நீங்கள் முருகரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான செல்வமும் அருளும் உடல் நலமும் நீங்கள் என்னெல்லாம் வேண்டிட்டு இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்கிறீங்களோ உங்களுக்கு அனைத்தும் அப்படியே நிறைவேறட்டும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் எப்பவுமே மற்றவங்களுக்காக வேண்டிக்கோங்க. இந்த ஐந்தாவது நாளான உங்ககிட்ட வந்து ஒரு திருப்புகழை சொல்லலான்னு இருக்கேன். அதாவது நிறைய பேர் கடன் தொல்லையில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களோட கடன் வறுமை எல்லாம் நீங்கணும். இந்த ஐந்தாவது சஷ்டி விரதத்தில் நீங்கள் விரதத்தோடு சேர்த்து இந்த திருப்புகழில் இருக்க இந்த பதிகத்தையும் சேர்த்து நீங்கள் பாடி பூஜை பண்ணீங்கன்னா இந்த நாளான நல்ல நாளான சஷ்டி விரதத்தோட ஐந்தாவது நாளில் உங்களோட எல்லா கடனும் உங்களோட வறுமை எல்லாமே ஒழிஞ்சு எல்லா செல்வமும் வளமும் நலமும் பெற்று நீங்கள் நீடூடி வாழ்வீங்க. வாங்க இப்போ அது என்ன திருப்புகழ்னு நான் படித்து காட்டுறேன். இதோட ஃபுல் லைன்ஸ் வந்து பாடல் வரிகள் வித்து அதோட விளக்கமும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுக்குறேன். புக்கு இல்லாதவங்க அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தனியாக ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. நான் திருப்புகழ் புக்கெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டு போட்டு எல்லா பதிகத்தையும் உட்காந்து எழுதி நோட்டை வச்சு தான் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வாங்க ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் நான் எழுதி வச்ச நோட்டில் இருந்து தான் நான் படிப்பேனே. சரி வாங்க அது என்ன திருப்புகழ்னு பார்க்கலாம். துயரம் அரும் நின் வறுமை தொலையும் மொழியும் அமிர்தசுர பானம் சுரபி குளிகை எளிது பெருக துவளும் எமது பசி தீரன் தயிரும் அமுதும் அமையும் இடுக சவடி கடக நெளி காறை தருக தகடோடு உருக எனும் இவ்விறகு தவிர்வதும் ஒரு நாளே. உயரும் நிகர் இல் சிகரி மிடரும் உடலும் அவுணர் நெடுமார்பும் உருவ மகர முகர திமிர உததி உதரம் அது பீர அயரும் அமரர் சரண நிகலம் முறிய எறியும் அயில் வீரா அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய என் பெருமாளே. அதாவது இந்த திருப்புகழோட அர்த்தம் என்னன்னா, என்னோட எல்லா துன்பமெல்லாம் ஒழியணும், என்னோட தரித்திரம், என்னோட வந்து கடன் வறுமைகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நான் எனக்கு தேவையான உணவு எல்லாமே நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு தரணும் அப்படின்ற மாதிரியான இதுதான். இதோட முழு அர்த்தத்தையும் நான் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஐந்தாவது நாளான இன்னைக்கு நீங்கள் சொல்கிற எல்லா பதிகத்தோடு சேர்த்து இந்த திருப்புகழையும் சொன்னீங்கன்னா வறுமையில் இருக்கிறவங்க, கடனில் இருக்கிறவங்க, உங்கள் எல்லாரோட கடனும்